ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதான் பார்க்க போகிறீங்க. எங்கள் அக்காவும் மாமாவும் காலையில் பத்திரிக்கை வைக்க வரேன்னாங்க. எங்கள் அக்கா பையனுக்கு வந்து காது குத்து, அதனால் காலையில் பத்திரிக்கை வைக்க வரேன்னாங்களா. சரி, எங்கள் அக்காவுக்கு பிடிச்ச பொங்கல் வச்சுருவோம் இன்றைக்கி, அதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாமா? பொங்கல்னாலே நம்ம சாம்பாரை தான் வைப்போம். சாம்பாரை மொதல் வச்சிடணும். பருப்பு அளந்து ரெடியாக வச்சுட்டேன். நான் வந்து பாசி பருப்பும் துவரம் பருப்பும் கலந்து தான் வைப்பேன் எப்போதுமே சாம்பாருக்கு. தண்ணி ஊற்றியாச்சு. ரெண்டு தக்காளி போட்டுக்குவோம். சாம்பாருக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, நல்லா இந்த சின்ன வெங்காயம், அதனால் அதை போட்டுக்கிறேன். நல்லா உரிக்கவும் ஈஸியாக இருந்துச்சு. அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் பெருங்காயத்துண்டு. பெருங்காயம் சாம்பாரோடய போட்டிங்கன்னா தாளிக்கிறப்ப கூட தேவையில்ல. பெருங்காயம் போட்டாச்சு. அடுத்தது நம்ம பொங்கலுக்கு ரெடி பண்ணுவோம். பொங்கலுக்கு முத பற்ற வச்சாச்சு. அரிசி அளந்துட்டு வந்துடுறேன். பொங்கலுக்கு நல்லா அரிசியெல்லாம் களைஞ்சி தண்ணி அளந்து வச்சுட்டேன். நான் எப்போதுமே இதிலே ஜீரகம் போட்டுடுவேன். ஜீரகம் அதிலே போட்டோம்னா பொங்கல் வந்து கடையிலலாம் பார்த்தீங்கன்னா ஜீரகம் வந்து அதிலே தான் போட்டிருப்பாங்க. தாளித்தோம்னா என்ன செய்யுதுன்னா அந்த லைட்டாக செவந்துருதா வேறு மாதிரி ஆயிடுது. அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இதில் கொஞ்சம் போட்டுக்கோங்க, தாளிக்கிறப்ப கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்புறம் உப்பு கரெக்டாக அளந்து உப்பு போட்டுடணும். உப்பு கரெக்டாக இருந்தால் தான் பொங்கல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான். பொங்கலும் வச்சாச்சு, சாம்பாரும் வச்சாச்சு. ரெண்டையும் எடுத்து தாளிக்கணும், அவ்வளோதான். சாம்பாரை தாளிச்சிருவோமா? பருப்பு நல்லா வெந்துருச்சு.
இப்போ இதிலே எல்லாம் போட்டுற வேண்டியதுதான். புளி சும்மா கொஞ்சமாக ஊற்றுவோம். அந்த புளிப்பும் இல்லைன்னா நல்லா இருக்காது, அதனால கொஞ்சம் புளியோ ஊற்றுறேன் போதும். அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் போதும். அப்புறம் கொத்தமல்லி தூள், அது கொஞ்சம் கூட போடலாம். அப்புறம் சாம்பார் பொடி, இது வீட்டில் நுணுக்கி வச்சது தான், அதை போட்டுக்குவோம். எல்லாம் போட்டுட்டோம்னா அப்படியே டேரெக்டாக தாளிச்சிட்டோம்னா சாம்பார் ரெடி. போதும். அப்புறம் உப்பு, அப்புறமே டேஸ்ட் பண்ணிவிட்டு வேணா போட்டுக்கலாம். ம் நீங்கள் இருக்கட்டும், தாளிச்சிடுவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். டைம் ஆச்சா, வர நேரம் ஆயிடுச்சு, அதனால் கடை கடை மேலே பார்க்கணும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் ஜீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை, இப்போ பருப்பு ஊற்றிடலாம். தண்ணி வேணுங்கிறத ஊற்றிக்கணும். முதலே தண்ணி நிறையா வச்சோம்னா பருப்பில் பாதி தண்ணி கீழே போயிடுது. அதனால் கொஞ்சமாக தண்ணி வச்சோன்னா அதனால் திக்காக இருக்குது பருப்பு. ம் போதும், அவ்வளோதான், sambar ready. Okay, sambar ready ஆயிடுச்சு. இப்போ இறக்கும் போகும்போது கொத்தமல்லி தழை போட்டு இறக்குவோம், அப்போ தான் வாசமாக இருக்கும். ஆஃப் பண்ணிடுவோமா? ஓகே. இப்போ பொங்கல் தாளிச்சிடலாமா? பொங்கல் வந்து கரெக்டாக இருக்குது. தண்ணி வந்து நம்ம கரெக்டாக வச்சோம்னு வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும் பொங்கல். இப்போ நெய் ஊற்றிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சமாக நெய் ஊற்றி தாளிச்சிட்டு சாப்பிட போகும்போது நெய் ஊற்றி சாப்பிடுங்களா, சூப்பராக இருக்கும். ஓகே, நெய் காஞ்சிருச்சு, மிளகு போட்டுக்கலாமா? மிளகு வெடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஜீரகம் போட்டு தாளிக்கணும்னா மிளகு வெடிச்சதுக்கப்புறம் ஜீரகம் போடணும். முன்னாடியே ஜீரகம் போட்டிங்கன்னா ஜீரகம் கருகிரும், மிளகு வந்து வெடிக்காது. மிளகு வெடிக்கலைன்னா நதுக்கு நதுக்குன்னு இருக்கும். ரெண்டையும் ஒன்றா மட்டும் போட்டுறாதீங்க எப்போதுமே. இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இஞ்சி போடலாம், இஞ்சி வந்து பிடிக்காது பசங்களுக்கு, அது இடையில மாட்டும் போது சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால நான் இஞ்சி போடல. பொங்கலை டேரெக்டாக அதில் போட்டணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். எல்லா பக்கட்டும் இருக்கணும் மிளகு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், பொங்கலும் ரெடி. இட்லி வந்தோடனே நம்ம சாப்பாடு வச்சிட வேண்டியதுதான். ஓகே, ஆஃப் பண்ணிடுவோமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அக்காலாம் சாப்பிட்டுட்டு பத்திரிக்கை வச்சுட்டு போயிட்டாங்க. பொங்கல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா வந்துருந்தது இன்றைக்கி பொங்கல் டேஸ்ட்டாக. நம்ம ஒருத்தவங்களுக்காக மெனக்கெட்டு செஞ்சோன்னு வச்சுங்களேன், அது டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். அப்பாடா நம்ம செஞ்சது அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு. எங்கள் அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா சாப்பிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்குது பொங்கல். தண்ணி வந்து கரெக்டாக இல்லைன்னு வச்சுங்க, ரொம்ப சொதப்பிடும் சில நேரத்தில் பொங்கல். தண்ணியை சில நேரத்தில் கூட வச்சுருவேன், இல்லைன்னா கம்மியாக வச்சுருவேன். இன்றைக்கி வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது மாதிரி இட்லி நல்லா சாஃப்டாக இருந்தது. வெயில் நாளில் நீங்கள் வந்து லேட்டாக ஊற வச்சு லேட்டாக அரைக்கணும். ஏன்னு வச்சுங்களேன், நீங்கள் காலையில் ஊற வச்சு சாயந்தரம் அரைச்சிங்கன்னா மறுநாளே வந்து உங்களுக்கு மாவு வந்து புளிச்சிரும். இப்போல்லாம் அப்படி ஊற வைக்காதீங்க. சாயந்தரம் நாலு மணிக்கு ஊற வச்சு ஒரு மூணு மணி நேரம் ஊறினா போதும். ஏழு மணிக்கு அரைச்சி வச்சிங்கன்னா எப்படியும் காலையில் நீங்கள் ஒரு எட்டு ஒரு ஏழரை மணிக்கு மேலே தான் நீங்கள் இட்லி ஊற்றுவீங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெயில் நாளாக இருக்கிறதுனால சொல்கிறேன். பனி நாள்லாம் நீங்கள் முன்னேரத்தில் ஊற வச்சு முன்னேரத்தில் அரைக்கணும். அப்படியே ரிவர்ஸ் அடிக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா கரெக்டாக நான் வந்து நேற்று ஒரு நாலரை மணி மேலே ஊற வச்சேன், ஏழு மணிக்கு தான் அரைச்சேன். கரெக்டாக இருக்குது, மாவு புளிக்கல கொள்ள அவ்வளோ நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாள் நல்லபடியாக நான் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சிருச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.